ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காப்பு கட்டு. அதனால் எல்லா பக்கமும் காப்பு கட்டுறக்காக கொண்டுட்டு போய் வேப்பந்தழை, பூளைப்பூ, ஆவாரம் பூ இதெல்லாம் பட்டியில் சருவிட்டுருக்குறாங்க. பாருங்கள், இங்கே இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம் ஒவ்வொன்றா. இந்த மாதிரி வந்து பூளைப்பூ, வேப்பந்தழை, இந்த மாதிரி ஆவாரம்பூ, இந்த மூணையும் சேர்த்து வச்சு எல்லா பக்கமும் கட்டணும். அதுதான் காப்பு கட்டுறது. பொங்கலுக்கு முன்னத்த நாள் வந்து இந்த மாதிரி பண்ணுவோம். பார்த்திங்கன்னா இப்போ தான் எல்லாம் வீடெலாம் க்ளீன் பண்ணியாச்சு. இனி வந்து நம்ம வந்து காப்பு கட்டுறதான். இப்போ தான் எல்லாம் கழுவி விட்ருக்குறோம். பார்த்திங்கன்னா இனி காப்பு கட்டுறது. காரு கொண்டு வைங்க.
அப்படியே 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 குச்சின்னு ஓடியாந்துது அப்படி அப்படி.
ம், அதில் ரெண்டு இருக்குது.
அப்படியே எடுத்துட்டு வா, அந்த கார்னர் அந்த கார்னர்.
ம், மூணு வைங்க.
போதும், கீழே போயிரு போகுது.
ஏங்க உண்மையாலுமே தவிடு காட்டுறீங்களா? தவிடு காட்டுற மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
சொல்றேன் என்ன நல்லா இருக்கியா? நல்லா இருக்கிறியா? அம்மா தத்தா.
ஃபைனலாக சுண்டல் வேக வச்சு சாப்பிட்டாச்சு. காப்பு கட்டின அன்னைக்கு கண்டிப்பாக சுண்டல், அரசாணிக்காய் இந்த மாதிரி ஏதாவது வீட்டில் வேக வைக்கணும். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா சுண்டல் வேக வச்சு எல்லோரும் சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பௌர்ணமி. ஸோ இப்போ நம்ம ரெடியாகி கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், வேறு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம்.